வணக்கம் உறவுகளே, இந்த காணொளி பதிவு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களின் வருத்தத்திற்காகவும் அண்ணனின் ஆதரவாளர்களின் வருத்தத்திற்காகவும் இந்த பதிவிடப்படுகிறது. அண்ணன் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்களின் ஆதரவாளர்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு, நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த அரசியல் இயக்கங்களுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும், நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்காகவும் வாட்டு வாக்கு கேட்டு செல்லப்போவதில்லை என்றும் பகிரங்கமாக தெரிவித்துள்ளார்கள். எங்களின் இயக்கம் தேவேந்திரகுல மக்களின் நலனுக்காக மட்டுமே செயல்படும் என்றும் அண்ணனின் ஆதரவாளர்கள் தங்களிடம் தொடர்பு கொண்டு தெரிவித்தார்கள். அண்ணனின் வருத்தத்திற்கும் அண்ணனின் ஆதரவாளர்களின் வருத்தத்திற்கும் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது துப்பறிவாளன் மீடியா. எதிர்வரும் காலங்களில் நம் சமூகத்தில் உள்ள அனைத்து இயக்கங்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதே எங்களின் ஆசையும் கனவுகளும் கூட. ஆக அனைத்து இயக்கங்களையும் ஒன்றிணைக்க செய்வதும் அனைத்து நம் சமூகத்தில் உள்ள கட்சிகளையும் ஒன்றிணைக்க செய்வதுமே துப்பறிவாளனின் தூண்டுதலாக இருக்கும். நன்றி உறவுகளே. ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். என் மக்களின் நலனை எங்களுடைய நலனாய் கருத்தில் கொள்வோம்.